அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் வாசிக்க கேட்கலாம். இந்த நாளிலே 1 சாமுவேல் 18 துவங்கி வாசிக்கலாம். யோனத்தானும் தாவீதும். தாவீது சவுலிடம் பேசி முடித்த பொழுது யோனத்தானின் உள்ளம் தாவீதின் உள்ளத்தோடு ஒன்றுபட்டது. யோனத்தான் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். அன்று சவுல் தாவீதை தம்முடன் அழைத்து சென்றார். அவருடைய தந்தை வீட்டுக்கு திரும்பி போக இசைவு அளிக்கவில்லை. பின்பு யோனத்தான் தாவீது உடன்படிக்கை செய்து கொண்டார். ஏனெனில் அவர் தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். யோனத்தான் தாம் அணிந்திருந்த மேலங்கியை கழற்றி தாவீது கொடுத்தார். அத்துடன் தம் அங்கி, வாள், வில், கச்சை ஆகியவற்றை கொடுத்தார். தாவீது சவுல் தம்மை அனுப்பிய இடமெல்லாம் வென்று வெற்றியை கொணர்ந்தார். அதனால் சவுல் அவரை படைத்தலைவர் ஆக்கினார். மக்கள் எல்லோரும் மற்றும் சவுலின் அலுவலர்களும் இதை பெரிதும் விரும்பினர். சவுலின் பொறாமை. தாவீது பெலிஸ்தரை கொன்றபின் வீரர்கள் வீடு திரும்பி கொண்டிருந்த பொழுது இஸ்ரேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தனர். அவர்கள் கஞ்சிராக்களோடும் நரம்பிசை கருவிகளுடனும் மகிழ்ச்சி பாடல் எழுப்பினர். அப்பெண்கள் அப்படி ஆடி பாடுகையில் சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 10,000 பேரை கொன்றார் என்று பாடினர். இந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. அவர் மிகவும் சினமுற்று, அவர்கள் தாவீதுக்கு 10,000 பேர் என்றனர், எனக்கு 1000 பேர் மட்டும் என்றனர், அவனுக்கு இன்னும் குறைவாக இருப்பது ஆட்சி ஒன்றுதான் என்று கூறினார். அன்று முதல் சவுல் தாவீதை பொறாமை கண் கொண்டு பார்க்கலானார். மறுநாளே கடவுள் அனுப்பிய தீய ஆவி சவுலை ஆட்கொள்ள அவர் தம் வீட்டில் பிதற்றினார். அப்பொழுது தாவீது ஒவ்வொரு நாளும் செய்வது போல் யாழ் எடுத்து மீட்டினார். சவுலின் கையில் ஈட்டி இருந்தது. நான் தாவீதை சுவரோடு சேர்த்து குத்துவேன் என்று சவுல் நினைத்து தம் ஈட்டியை அவர் மேல் எறிந்தார். ஆனால் தாவீது இருமுறை அதை தவிர்த்து விட்டார். ஆண்டவர் தம்மிடமிருந்து விலகி தாவீதுடன் இருந்ததனால் அவருக்கு சவுல் அஞ்சினார். ஆதலால் சவுல் அவரை தம் முன்னின்று அகற்றி ஆயிரவர் தலைவராக்கினார். தாவீது வீரர்களை முன்னின்று நடத்தினார். ஆண்டவர் தாவீதுடன் இருந்ததால் அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி கண்டார். அவர் பெரும் வெற்றிகளை குவிப்பதை கண்டபொழுது சவுல் அவருக்கு இன்னும் அஞ்சினார். ஆனால் இஸ்ரேலரும் யூதா மக்கள் அனைவரும் தாவீதின் மீது அன்பு செலுத்தினர். ஏனெனில் அவரே அவர்களை முன்னின்று நடத்தி சென்றார். சவுலின் மகளை தாவீது மணத்தல். பின்பு சவுலின் கை அவன் மேல் படாமல் பெலிஸ்தர் கை அவன் மேல் படட்டும் என்று எண்ணி தாவீது எனக்கு, இதோ என் மூத்த மகள் மேராபு, அவளை உனக்கு மணமுடித்து கொடுப்பேன், நீ மட்டும் வீரமுள்ளவனாக செயல்பட்டு ஆண்டவரின் படைகளை நடத்தி செல் என்றார். அப்பொழுது தாவீது சவுலிடம், அரசரின் மருமகன் ஆவதற்கு நான் யார்? என் உறவினர் யார்? இஸ்ரேலில் என் தந்தையின் குலம் என்ன என்று கேட்டார். சவுலின் மகள் மேராபை தாவீது மணமுடிக்கவிருந்த நேரத்தில் அவள் மேகோலாயனாகிய அதிரியேலுக்கு மனைவியாக அளிக்கப்பட்டாள். அதன் பின் சவுலின் மகள் மீக்காள் தாவீதின் மீது காதல் கொண்டாள். இது சவுலுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர் மகிழ்ச்சியுற்றார். நான் அவளை அவனுக்கு கொடுப்பேன், அவளும் அவனுக்கு மனைவியாய் இருப்பாள், பெலிஸ்தியரும் அவனுக்கு எதிராக எழுவர் என்று சவுல் நினைத்து தாவீதை நோக்கி, இப்பொழுது என் இரண்டாம் மகன் மூலம் என் மருமகன் ஆவாய் என்று கூறினார். சவுல் தம் பணியாளர்களிடம் தாவீதோடு ரகசியமாய் பேசி, இதோ அரசர் உன் மீது விருப்பம் கொண்டுள்ளார், அவருடைய அலுவலர்கள் எல்லோரும் உன் மீது அன்பு கொண்டுள்ளார்கள், ஆதலால் நீ இப்பொழுது அரசருக்கு மருமகனாயிரும் என்று சொல்லுங்கள் என்றார். சவுலின் பணியாளர்கள் அந்த வார்த்தைகளை தாவீதின் காதுகளில் ஓதினர். அப்பொழுது தாவீது, அரசருக்கு மருமகன் ஆவது உங்களுக்கு அவ்வளவு எளிதானதாய் தோன்றுகிறதா? நான் எளியவனும் தாழ்ந்தவனுமாய் உள்ளேன் அன்றோ என்றார். சவுலின் பணியாளர்கள் அவரிடம் தாவீது வார்த்தைகளை சொன்னான் என்றனர். பின்பு சவுல் தாவீதிடம், இவ்வாறு நீங்கள் சொல்லுங்கள், அரசர் திருமண பரிசும் ஏதும் விரும்பவில்லை, அரசருடைய எதிரிகளை பழிவாங்க பெலிஸ்தரின் 100 நுனித்தோள்களை நீ கொண்டு வந்தால் போதும் என்று சொல்லுங்கள் என்றார். தாவீது பெலிஸ்தர் கையில் அகப்பட்டு மடிய வேண்டும் என்பது சவுலின் திட்டம். சவுலின் பணியாளர்கள் தாவீதுக்கு அந்த வார்த்தைகளை கூறிய போது அரசருக்கு மருமகனாய் ஆவது குறித்து தாவீது மகிழ்ச்சியுற்றார். திருமண நாள் நெருங்கும் முன் தாவீது தம் ஆளுடன் சென்று பெலிஸ்தியர் 200 பேரை கொன்றார். பின்னர் தாவீது அவர்களின் நுனித்தோள்களை கொண்டு வந்து அரசரின் மருமகனாகும் பொருட்டு அவற்றை அவரிடம் சரியாக எண்ணி வைத்தார். எனவே சவுல் தம் மகள் மீக்காலை தாவீதுக்கு மணமுடித்து கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் தாவீதோடு இருப்பதையும் இஸ்ரேல் முழுவதும் அவர் மீது அன்பு கொண்டுள்ளதையும் சவுல் தெளிவாக கண்டு உணர்ந்தார். எனவே சவுல் தாவீதுக்கு அதிகம் அஞ்சினார். சவுல் தாவீதை என்றென்றும் தம் எதிரியாக கருதினார். பின்பு பெலிஸ்திய படைத்தலைவர்கள் போரிடுமாறு புறப்பட்டு வந்தனர். அப்படி அவர்கள் வந்த போதெல்லாம் சவுலின் மற்ற எல்லா தலைவர்களை விட தாவீது மிகுதியான வெற்றி அடைந்தார். அதனால் தாவீதின் புகழ் மேலோங்கியது. தொடர்ந்து 19வது பகுதியை வாசிக்கலாம். சவுல் தாவீதை துன்புறுத்தல். தாவீதை கொல்ல வேண்டும் என்று தம் மகன் யோனத்தானிடமும் தம் அலுவலர் எல்லாரிடமும் சவுல் தெரிவித்தார். சவுலின் மகன் யோனத்தான் தாவீதின் மீது மிகுதியான அன்பு கொண்டிருந்தார். ஆதலால் தாவீதை பார்த்து யோனத்தான், என் தந்தை சவுல் உன்னை கொல்ல தேடுகிறார், ஆதலால் எச்சரிக்கையாயிரு, காலையிலேயே புறப்பட்ட மறைவான ஒரு இடத்திற்கு சென்று ஒளிந்து கொள், நீ வெளியில் இருக்கும் சமயத்தில் நான் என் தந்தையின் அருகில் இருந்து கொண்டு உன்னை பற்றி அவரிடம் பேச்சு கொடுப்பேன். அப்படி நான் அறிகிறதையெல்லாம் உனக்கு தெரிவிப்பேன் என்றார். யோனத்தான் தாவீதை பற்றி தம் தந்தை சவுலிடம் நல்லவிதமாய் பேசி, அரசர் தம் அடியான் தாவீதின் பொருட்டு பாவம் செய்ய வேண்டாம், ஏனெனில் அவன் உமக்கு தீங்கு ஏதும் செய்ததில்லை. மேலும் அவனுடைய செயல்கள் உம் அரசில் மிகவும் பயனுடையதாக இருந்தன. அவன் தன் உயிரை ஒரு பொருட்டாய் எண்ணாது அப்பெலிஸ்தியனை கொன்றான். அதனால் ஆண்டவர் இஸ்ரவேலர் எல்லோருக்கும் பெரும் வெற்றியை அளித்தார். நீ அதை கண்டு மகிழ்ச்சியுற்றீர். அப்படி இருக்க எக்காரணம் இல்லாமல் தாவீதை கொல்வதன் மூலம் குற்றமற்ற இரத்தத்துக்கு எதிராக நீர் ஏன் பாவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். சவுல் யோனத்தானின் வார்த்தைகளை கேட்டார். அதனால் சவுல், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அவனை கொலை செய்யப்பட மாட்டான் என்றார். பின்பு யோனத்தான் தாவீதை அழைத்து இவ்வார்த்தைகள் எல்லாம் அவருக்கு கூறினார். மேலும் யோனத்தான் தாவீதை சவுலுடன் அழைத்து செல்ல முன்பு போலவே தாவீது அவரது பணியில் ஈடுபட்டார். மீண்டும் போர் மூண்டது. தாவீது புறப்பட்டு பெலிஸ்தர்களிடம் போரிட்டு அவர்களை மிகுதியானோரை வெட்டி வீழ்த்தினார். அதனால் அவர்கள் சிதறி ஓடினார்கள். பின்னர் ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர் தம் வீட்டில் ஈட்டியுடன் வீற்றிருக்க தாவீது யாழ் எடுத்து மீட்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியால் சுவரோடு சேர்த்து குத்த முயன்றார். ஆனால் சவுல் சவுலின் குறியில் இருந்து விலகினதால் சவுலின் ஈட்டி சுவரில் பாய்ந்தது. அன்றிரவு தாவீது அங்கிருந்து தப்பி ஓடினார். உடனே சவுல் தாவீதை அவர் வீட்டில் கண்காணித்து மறுநாள் காலையில் கொன்று விடுமாறு காவலர்களை அனுப்பினார். ஆனால் தாவீதின் மனைவி மீக்காள் அவரிடம், நீ இன்றிரவே உம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளாவிட்டால் நாளை நீர் கொல்லப்படுவீர் என்றார். ஆதலால் மீக்காள் தாவீதை பலகணி வழியாக இறக்கிவிடவே அவரும் அங்கிருந்து ஓடி தப்பித்துக் கொண்டார். மீக்காள் குடும்ப சிலையை எடுத்து அதை படுக்கையில் கிடத்தினார். அதன் தலைப்பாகத்தில் ஒரு வெள்ளாட்டு தோலை வைத்து ஒரு போர்வையால் மூடினாள். தாவீதை பிடித்து வர சவுல் தூதர்களை அனுப்பிய போது அவள், அவர் நோயற்றிருக்கிறார் என்றார். மறுபடியும் சவுல் தாவீதை பார்க்கும்படி தூதர்களை அனுப்பி, நான் கொல்லுமாறு அவனை படுக்கையோடு என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் வந்தபொழுதோ இதோ படுக்கையின் மேல் குடும்ப சிலையும் அவன் தலைமாட்டில் வெள்ளாட்டு தோலும் இருக்க கண்டனர். சவுல் மீக்காலிடம், என் பகைவனை தப்பிக்குமாறு அனுப்பி ஏன் என்னை வஞ்சித்தாய் என்று கேட்டார். அதற்கு மீக்கால் சவுலினிடம், என்னை போகவிடு, இல்லை எனில் உன்னை கொன்று விடுவேன் என்று அவர் மிரட்டினார் என்று மறுமொழி கூறினார். அப்பொழுது தாவீது அங்கிருந்து தப்பி ஓடி ராமாவில் இருந்த சாமுவேலிடம் வந்து சவுல் தமக்கு செய்தவை யாவற்றையும் அவரிடம் கூறினார்.
பின்னர் அவர் சாமுவேலும் நாவோத்துக்கு சென்று தங்கினர். இதோ ராமாவில் உள்ள நாவோத்தில் தாவீது இருக்கிறார் என்று சவுலுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே சவுல் தாவீதை பிடித்து ஆள்களை அனுப்பினார். அவர்கள் சென்றபோது இறைவாக்கினர் இறைவாக்குரைப்பதையும் சாமுவேல் அவர்களுக்கு தலைமை தாங்கி நிற்பதையும் கண்டனர். அத்துடன் சவுலின் ஆள்கள் மேலும் கடவுளின் ஆவி இறங்கி வரவே அவர்களும் இறைவாக்குரைத்தனர். சவுலுக்கு இது தெரிவிக்கப்பட்ட பொழுது அவர் மூன்றாம் முறையாக ஆள்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்கு உரைத்தனர். அடுத்து அவரே ராமாவுக்கு சென்று சேக்குவில் இருக்கும் பெரிய கிணற்றருகே வந்து சாமுவேலும் தாவீதும் எங்கே என்று கேட்டார். அதற்கு ஒருவன், இதோ ராமாவில் உள்ள நாவோத்தில் அவர்களை காணலாம் என்றான். ஆதலால் அவர் அங்கிருந்து ராமாவில் இருந்த நாவோத்துக்கு புறப்பட்டார். கடவுளின் ஆவி அவர் மேல் இறங்கி வரவே ராமாவின் நாவோத்துக்கு சென்றடையும் வரை அவரும் இறைவாக்குரைத்தார். தம் மேலுடையை களைத்து விட்டு சாமுவேலின் முன் அவரும் இறைவாக்குரைத்தார். அன்று பகல் இரவு முழுவதும் ஆடை அணியாமல் விழுந்து கிடந்தார். அதனால் தான் சவுலும் இறைவாக்கினருள் ஒருவனோ என்று சொல் வழங்கலாயிற்று. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 1 சாமுவேல் புத்தகம் 18, 19 பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.